Hi friends, welcome to Appa's Kitchen. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். இந்த வெயில் நேரத்தில் நாம் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகா வந்து ஒரு 20லேருந்து 25 எடுத்துக்கோங்க. மிளகா வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. மிளகால இந்த மாதிரி நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கீரல் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கீரை வேணாம், ரொம்ப அழுத்தமாக உள்ளே கொடுக்கவும் வேணாம் கீரல், சும்மா லேசாக இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். மேல் போர்ஷன்லேயும் கீரல் வேணாம், கீழேயும் கீரல் வேணாம், சும்மா நடுவில் மட்டும் லேசாக கீறினா போதும். இந்த மாதிரி எல்லா மிளகாவையும் செஞ்சுக்கலாம். மிளகாவை இந்த மாதிரி கீறியாச்சு. கீறின மிளகால நாம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். மிளகாக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்தா போதும். அது கூடவே கல்லுப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாக்கும் தயிருக்கும் சேர்ந்தாப்புல இருக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்க மிளகாக்கு தயிர் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இந்த பவுல் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணும், ட்ரையாக இருக்கணும், ஈரம் எதுவும் இருக்கக்கூடாது. நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மிளகாவும் தயிரையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாவும் தயிரும் சேர்த்தாச்சு. சப்போஸ் நமக்கு மிளகா மூழ்கிற அளவுக்கு தயிர் இல்லை அப்படின்னாக்கா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மிளகா தயிரை ஊறணும். மூடி போட்டு நல்லா மூடி ஓரமாக வீட்லேயே வச்சிடலாம். இதை நாளைக்கு நான் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, ஓவர் நைட் நம்ம ஊற வச்ச மோர் மிளகா இந்த மாதிரி தான் ஊறி போயிருக்கோம். இதை எடுத்து நாம் ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சுக்கலாம். மிளகாவை மட்டும்தான் எடுக்கணும், மோர் எடுக்கக்கூடாது.
இந்த மோரை அப்படி நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம வெயிலில் காய வைக்கணும். இதுக்கு மொட்டை மாடியில் தான் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, பால்கனியில் கூட காய வைக்கலாம். நான் இன்னைக்கு பால்கனியில் தான் காய வைக்க போகிறேன். இதே மாதிரி ஒரு 3 நாளைக்கு நம்ம மோரில் திரும்ப திரும்ப ஊற வச்சு ஊற வச்சு வெயிலில் காய வைக்கணும். 3 நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பாட்டிலில் போட்டு. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.